துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ராகு மற்றும் கேது சந்திரனின் சுற்றுப்பாதையையும் பூமியின் சுற்றுப்பாதையையும் வெட்டும் இரு புள்ளிகள் அல்லது முனைகள். ராகு வடக்கு முனை மற்றும் கேது தெற்கு முனை. ராகு ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளை அளிக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. கேது ஆன்மீக உணர்வுகள் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடையது. இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் ஜோதிடத்தில் குறிப்பிடத்தக்கவை. மேலும் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் இந்த பெயர்ச்சி எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடான கும்பத்தில் ராகுவின் பெயர்ச்சியும் ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவின் பெயர்ச்சியும் நிகழும். இந்த பெயர்ச்சி மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நடைபெறும். மேலும் ராகு மற்றும் கேது இரண்டு கிரகங்களும் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை அந்தந்த ராசிகளில் இருக்கும். இது பதினெட்டு மாத கால சஞ்சாரமாகும். இந்த பெயர்ச்சிக் காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கைத் துணை உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். அவர்கள் உங்கள் தேவைகளைப் புரிந்து கொண்டு உதவுவார்கள். தம்பதியினருக்கு இடையிலான தொடர்பு மேம்படும். இது ஒருவரையொருவர் ஆழமான இணைப்பு மற்றும் பாராட்டுக்கு வழிவகுக்கும். உங்கள் பிணைப்பை மேலும் வலுப்படுத்த ஒன்றாக ஒரு பயணத்தை திட்டமிடுங்கள். தற்போதுள்ள தவறான புரிதல்கள் தீர்க்கப்பட்டு மிகவும் இணக்கமான உறவுக்கு வழிவகுக்கும். இந்த பெயர்ச்சியின் போது குடும்பத்தைத் தொடங்குவதற்குச் சிறிது நேரம் ஆகலாம் என்றாலும், இந்த தரமான நேரத்தை ஒன்றாக அனுபவிப்பதிலும் உங்கள் எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்தை உருவாக்குவதிலும் கவனம் செலுத்துங்கள். ஐந்தாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது காதல் உறவுகளில் உற்சாகத்தையும் புதிய தொடர்புகளையும் கொண்டு வரக்கூடும். தனிமையில் இருப்பவர்கள் சமூக அல்லது படைப்பு முயற்சிகள் மூலம் கவனத்தை ஈர்க்கக்கூடும். ஆனால் புதிய உறவுகளின் நேர்மையை மதிப்பிடுவது அவசியம். உறுதியான உறவுகளில் இருப்பவர்களுக்கு ராகுவின் ஆற்றல் தவறான புரிதல்களையோ அல்லது நம்பத்தகாத எதிர்பார்ப்புகளையோ உருவாக்கக்கூடும். இதற்கு பொறுமை மற்றும் பரஸ்பர புரிதல் தேவை. பதினோராம் வீட்டில் கேது சமூக வட்டங்கள் அல்லது நட்புகளிலிருந்து பிரிவை வளர்க்கிறார். இது சுயபரிசோதனையை ஊக்குவிக்கும் அதே வேளையில் அது தீர்க்கப்படாவிட்டால் தனிமை உணர்வுக்கு வழிவகுக்கும். நம்பகமான நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் பிணைப்பை வலுப்படுத்துவது உணர்ச்சி சமநிலையை பராமரிக்க உதவும். புதிய காதல் தொடர்புகளை மதிப்பிடுவதில் விவேகமுள்ளவராக இருங்கள். உறுதியான உறவுகளில் உள்ள தவறான புரிதல்களை பொறுமையுடன் நிவர்த்தி செய்யுங்கள். நம்பகமான நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் மீண்டும் இணையுங்கள்.
இந்த பெயர்ச்சிக் காலகட்டத்தில் நீங்கள் ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவீர்கள். ஆரோக்கியமான பழக்கவழக்கங்களுக்கு முன்னுரிமை அளிக்க இந்த நேரத்தை பயன்படுத்தவும். தற்போதுள்ள உடல்நிலையில் முன்னேற்றத்தின் அறிகுறிகளைக் காணலாம். மருத்துவ சிகிச்சையுடன் பிராணயாமம் அல்லது யோகா போன்ற மாற்று சிகிச்சை முறைகளை ஆராயுங்கள். மனதில் சமநிலை முக்கியமானது. நீங்கள் சுறுசுறுப்பாக உணரும்போது அதிக வேலைப்பளுவைத் தவிர்க்கவும். போதுமான ஓய்வு பெற முன்னுரிமை கொடுங்கள். நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவாக குணமடையவும் வழிவகுக்கும் புதிய சிகிச்சை விருப்பங்களை ஆராய இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். உங்கள் உணவில் கவனமாக இருங்கள். எடை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். நன்கு சமநிலையான உணவு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் ஸ்திரத்தன்மைக்கும் பங்களிக்கும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுங்கள் மற்றும் வாகனம் ஓட்டும் போது தேவையற்ற அபாயங்களைத் தவிர்க்கவும். இந்த பெயர்ச்சியின் போது துலா ராசிக்காரர்களுக்கு உடல்நல வாய்ப்புகள் கலவையாக இருக்கும். ஐந்தாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது படைப்புத் துறைகளுடன் தொடர்புடைய இன்பங்கள் அல்லது மன அழுத்தங்களுக்கு வழிவகுக்கும். சீரான வாழ்க்கை முறையைப் பேணுவது, வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு முறையுடன் உடல்நல சிக்கல்களைத் தவிர்ப்பதற்கு மிகவும் முக்கியமானது. பதினோராம் வீட்டில் கேது மன ஆரோக்கியம் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை வலியுறுத்துகிறார். யோகா, தியானம் அல்லது மனநிறைவு பயிற்சிகள் போன்ற தளர்வு நுட்பங்களில் ஈடுபடுவதற்கு இது ஒரு சாதகமான நேரம். அதிக உழைப்பைத் தவிர்ப்பது மற்றும் சுய பராமரிப்புக்கு முன்னுரிமை அளிப்பது ஒட்டுமொத்த நல்வாழ்வைப் பராமரிக்க உதவும். சமநிலையான வாழ்க்கை முறையைப் பராமரித்து அதிகப்படியான ஈடுபாட்டைத் தவிர்க்கவும். டோட் மன மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வழக்கத்தில் தளர்வு நுட்பங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஒற்றையர்களுக்கு இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் தக்க துணை கிட்டலாம். இந்த காலகட்டத்தில் தவறான புரிந்துணர்வு இருக்கலாம். வெளிப்படையான மற்றும் தெளிவான தொடர்பு புதிய உறவுகளுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்க உதவும். இந்த பெயர்ச்சியின் போது திறந்த தொடர்பு மற்றும் புரிதல் முக்கியமாக இருக்கும். ஈகோ மோதல்களில் கவனமாக இருங்கள் மற்றும் பிணைப்பை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். ஒன்றாக வேலை செய்வதன் மூலம் இந்த காலகட்டத்தை நீங்கள் வழிநடத்தலாம் மற்றும் ஆழமான இணைப்பை உருவாக்கலாம். டோட் இந்த மாதம் குடும்ப உறவுகள் ஸ்திரமாக இருக்கலாம். என்றாலும் உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் எழலாம். எனவே வதந்திகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். அன்புக்குரியவர்களுடன் உங்கள் பிணைப்பை வலுப்படுத்த இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்கள் மூத்த உடன்பிறப்புடனான உங்கள் உறவுக்கு கூடுதல் கவனம் தேவைப்படலாம் என்றாலும் நெகிழ்வாக இருப்பது மற்றும் அனுசரித்து நடந்து கொள்வது பதற்றத்தைத் தணிக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக குடும்ப செலவுகளை சந்திக்க நேரிடும். இவற்றை திறம்பட நிர்வகிப்பதற்கு அனைவரும் இணைந்து பணியாற்றுவது நல்லது. இந்த பெயர்ச்சி காலத்தில் எதிர்பாராத செலவுகள் மற்றும் ஏற்கனவே உள்ள முதலீடுகளின் வருமானத்தில் தாமதம் ஏற்படலாம். உங்கள் நிதி விஷயத்தில் மிகவும் சிக்கனமாக இருப்பது புத்திசாலித்தனம். கடன் கொடுப்பதையோ அல்லது புதிய முயற்சிகளை தொடங்குவதையோ தவிர்த்து விடுங்கள். கூட்டு முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முன் கவனமாக மதிப்பீடு செய்யுங்கள். உங்கள் அவசரகால நிதிகளை உருவாக்குதல் மற்றும் கடனை திருப்பிச் செலுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். கவனமுடன் செலவு செய்ய பழகுங்கள். ஒரு பட்ஜெட்டை உருவாக்கி தேவைகளை விட அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். இது சாத்தியமான நிதி நெருக்கடிகளை சமாளிக்க உதவும். பதினோராம் வீட்டில் கேதுவின் தாக்கம் நிதி இலக்குகளை அடைவதில் சாத்தியமான தடைகளைக் குறிக்கிறது. நிதி முடிவுகளில் கவனமாக இருக்கவும், தேவைப்பட்டால் தொழில்முறை ஆலோசனையைப் பெறவும். இந்த காலகட்டத்தை உங்கள் நிதி அடித்தளத்தை வலுப்படுத்துவதற்கான நேரமாக கருதுங்கள். உங்கள் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்யவும், உங்கள் வருவாயை அதிகரிப்பதற்கான வழிகளை ஆராயவும், தேவையற்ற செலவுகளைத் தவிர்க்கவும். ஐந்தாம் வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி ஊக நடவடிக்கைகள், முதலீடுகள் அல்லது படைப்பு முயற்சிகள் மூலம் நிதி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளைத் தருகிறது. இருப்பினும் ராகுவின் செல்வாக்கு திடீர் நிதி முடிவுகள் அல்லது சூதாட்டத்திற்கு எதிராகவும் எச்சரிக்கிறது. முதலீடுகளை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்க நிபுணர் வழிகாட்டுதல் பரிந்துரைக்கப்படுகிறது. பதினோராம் வீட்டில் கேது நிதிக்கு சமநிலையான அணுகுமுறையை ஊக்குவிக்கிறது. இந்த இடம் பொருள் செல்வத்திற்கான விருப்பத்தைக் குறைக்கலாம் என்றாலும், சேமிப்பு மற்றும் நீண்டகால நிதி திட்டமிடலின் முக்கியத்துவத்தை இது எடுத்துக் காட்டுகிறது. இந்த காலகட்டத்தில் கடந்தகால முதலீடுகள் அல்லது பரம்பரை சொத்துக்களிலிருந்து எதிர்பாராத ஆதாயங்கள் ஏற்படலாம். படைப்பு மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை எச்சரிக்கையுடன் ஆராயுங்கள். திடீர் அல்லது அதிக ஆபத்துள்ள நிதி முடிவுகளைத் தவிர்க்கவும். சேமிப்பு மற்றும் நீண்டகால நிதி நிலைத்தன்மையில் கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்கள் உத்தியோக வாழ்க்கையில் சில மாற்றங்களைக் கொண்டு வரலாம். டோட் இது புதிய அணுகுமுறைகளைக் கண்டறிய சக ஊழியர்களுடன் கலந்துரையாடல்களை உள்ளடக்கியிருக்கலாம். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் கடின முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் உங்கள் திறமைகள் மற்றும் தகவமைப்புத் திறனை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல வாய்ப்பாகும். புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள்வதற்கும் உங்கள் திறமையை விரிவுபடுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பு கிட்டும். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கவும் எதிர்கால வளர்ச்சிக்கான கதவுகளைத் திறக்கவும் முடியும். அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் இருக்கலாம். வணிக உரிமையாளர்கள் தற்போதைய நிலைமைகளுக்கு ஏற்ப தங்கள் திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்த அணுகுமுறை எதிர்கால வெற்றிக்கான வலுவான அடித்தளங்களுக்கு வழிவகுக்கும்.
யோசித்து முடிவெடுப்பது மற்றும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுப்பதைத் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தை திறம்பட வழிநடத்த உதவும். துலா ராசியில் தொழில்முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்கள் இந்த பெயர்ச்சியின் போது ஒரு துடிப்பான காலகட்டத்தை அனுபவிப்பார்கள். ஐந்தாம் வீட்டில் ராகு புதுமையான அணுகுமுறைகள் மற்றும் ஊக முயற்சிகளை ஊக்குவிக்கிறார். இது குறிப்பிடத்தக்க வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். புதிய தயாரிப்புகளைத் தொடங்குவதற்கும் ஆக்கப்பூர்வமான சந்தைப்படுத்தல் உத்திகளை ஆராய்வதற்கும் அல்லது புதிய சந்தைகளில் நுழைவதற்கும் இது ஒரு சாதகமான நேரம். பதினோராம் வீட்டில் கேது நெறிமுறை நடைமுறைகள் மற்றும் நீண்டகால திட்டமிடலின் முக்கியத்துவத்தை எடுத்துக் காட்டுகிறார். இந்த இடம் விரைவான விரிவாக்கத்திற்கான ஆர்வத்தைக் குறைக்கலாம் என்றாலும், இது நிலையான வளர்ச்சி மற்றும் வாடிக்கையாளர் திருப்தியை வலியுறுத்துகிறது. தவறான புரிதல்களைத் தவிர்க்க கூட்டாண்மைகள் அல்லது ஒத்துழைப்புகளை எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும். வணிக வளர்ச்சிக்கான புதுமை மற்றும் ஆக்கப்பூர்வமான உத்திகளைத் தழுவுங்கள். நெறிமுறை நடைமுறைகள் மற்றும் நீண்டகால திட்டமிடலுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தெளிவு மற்றும் எச்சரிக்கையுடன் கூட்டாண்மைகளை அணுகவும். மாணவர்கள் பரீட்சைகளில் சிறந்து விளங்க அர்ப்பணிப்புடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வலுவான படிப்பு பழக்கம் மற்றும் நேர மேலாண்மை திறன்களை வளர்த்துக் கொள்ள இது ஒரு சிறந்த நேரம். போட்டித் தேர்வுகள் தடைகளை ஏற்படுத்தினாலும் அர்ப்பணிப்பு மற்றும் கூடுதல் முயற்சி வெற்றியைத் தரும். சீரான தயாரிப்பில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் ஆர்வமுடன் படியுங்கள். வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சில தாமதங்களை சந்திக்க நேரிடும். மனம் தளராதீர்கள். ஆசிரியர் அல்லது அனுபவம் வாய்ந்த நபர்களிடமிருந்து வழிகாட்டுதலைப் பெறவும். நீட் போன்ற தேர்வுகளுக்கு தீவிர கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு முக்கியம். குழு ஆய்வு அமர்வுகள் போன்ற ஆதாரங்களைப் பயன்படுத்தி கற்றலை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் பெற்றோரின் ஆதரவு முக்கியமானது. ஐந்தாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது கல்வி வெற்றி மற்றும் படைப்பாற்றலை ஆதரிக்கிறது. உயர்கல்வி அல்லது படைப்பாற்றல் துறைகளில் பயிலும் மாணவர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். போட்டிகள், பட்டறைகள் அல்லது குழு திட்டங்களில் பங்கேற்பது கற்றல் விளைவுகளை மேம்படுத்தும். இருப்பினும், கவனச்சிதறல்கள் மற்றும் அதீத தன்னம்பிக்கை முன்னேற்றத்தைத் தடுக்கக்கூடும். எனவே ஒழுக்கம் மற்றும் கவனம் அவசியம். பதினோராம் வீட்டில் கேது சுயபரிசோதனை கற்றலை வளர்க்கிறார் மற்றும் வழக்கத்திற்கு மாறான பாடங்களை ஆராய்வதை ஊக்குவிக்கிறார். தத்துவம், ஆன்மீகம் அல்லது ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் ஆர்வமுள்ள மாணவர்கள் இந்த இடத்திலிருந்து பயனடைவார்கள். கட்டமைக்கப்பட்ட வழக்கத்தை பராமரிப்பதும் வழிகாட்டுதலை நாடுவதும் கல்வி இலக்குகளை அடைய உதவும். கல்வி வெற்றிக்கான படைப்பாற்றல் மற்றும் குழு நடவடிக்கைகளை மேம்படுத்துங்கள். கவனச்சிதறல்களை சமாளிக்க ஒழுக்கமாகவும் கவனம் செலுத்தவும். வழக்கத்திற்கு மாறான பாடங்கள் அல்லது ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகளை ஆராயுங்கள்.
ராகு கேது பெயர்ச்சி ஆன்மீக வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை வழங்குகிறது. ஐந்தாம் வீட்டில் உள்ள ராகு மாய அறிவியல், தியானம் அல்லது ஆன்மீகத்தின் படைப்பு வெளிப்பாடுகளில் ஆர்வத்தை வளர்க்கிறார். கலை நோக்கங்களில் ஈடுபடுவது அல்லது ஆன்மீக பட்டறைகளில் கலந்து கொள்வது உள் அமைதியையும் நிறைவையும் தரும். பதினோராம் வீட்டில் உள்ள கேது சுயபரிசோதனை மற்றும் பொருள் நோக்கங்களிலிருந்து விலகலை ஊக்குவிக்கிறது. ஆன்மீக வழிகாட்டிகளுடன் இணைவதற்கு, தத்துவ ஆய்வுகளை ஆராய அல்லது தொண்டு நடவடிக்கைகளில் பங்கேற்க இது ஒரு சிறந்த நேரம். ஆன்மீக மற்றும் பொருள் சார்ந்த அபிலாஷைகளை சமநிலைப்படுத்துவது ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும். ஆன்மீகத்திற்கான படைப்பு அல்லது மாய அணுகுமுறைகளை ஆராயுங்கள். வழிகாட்டிகளுடன் இணைந்திருங்கள் மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் பங்கேற்கவும். ஆன்மீக நோக்கங்களை பொருள் பொறுப்புகளுடன் சமநிலைப்படுத்துங்கள்.